அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். எம் மன்னனாம் ராமனின் முகத்தை பார்த்தேனும் உள்ளத்துள் அமைதி அடைவோம், அதற்காக அவனை பின்தொடர்வோம் என்று கூறியவாறே மக்கள் தேரினை தொடர்தல். பாடல் எண் ஐநூற்றி தொண்ணூறு. தம் மக்கள் வனம் புகவே தயரதரும் இயைந்தாரோ, நம் விதியால் இங்ஙனமாய் நடப்பதிடர் புயல்தானோ, எம் விதியை நொந்திடுவோம், எம் மன்னன் மெய் தொடர்வோம், செம்மை முகம் கண்டேனும் சிறிதமைதி எய்துவமே. இதுவே ஐநூற்றி தொண்ணூறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தம் மக்கள் வனம் புகவே தயரதரும் இயைந்தாரோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராவணது தேரினை பின்தொடர்ந்த கோசல நாட்டு மக்கள் தமக்குள்ளே பல்வேறு கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டனர். அவர்களது உள்ளத்தில் எழுந்த சந்தேகம் மற்றும் பல்வேறு கேள்விகள் யாவையும் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொண்டனர். தயரத மன்னர் தமது மக்களாகிய ராமனும் இலக்குவனும் மருமகளான சீதையும் வனவாசம் செய்வதற்கும் கூட சம்மதம் தெரிவித்தாரோ? ராமன் மேலும் தனது மக்கள் மேலும் அளவில்லாத அன்பு கொண்ட தயரத மன்னர் எவ்வாறு இதற்கு சம்மதம் தெரிவித்திருக்க முடியும் என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பினர். நம் விதியால் இங்ஙனமாய் நடப்பதிடர் புயல்தானோ? மன்னர் தயரதர் அவ்வாறு சம்மதம் கொடுத்திருக்க மாட்டார் என்று கருதிய அவர்கள், ஒருவேளை இதற்கு மன்னர் சம்மதம் தெரிவித்திருந்தார் என்றால் அது நாட்டு மக்களாகிய தங்களுடைய கெடு விதியால் நடந்ததொரு தீய செயல் என்றும், அவ்வாறான செயலை இடர் என்னும் துன்ப புயல் எதுவும் உருவாக்கி இருக்குமோ என்றும் தங்களுக்குள்ளே கேள்விகளை எழுப்பிய வண்ணம் இருந்தனர். எம் விதியை நொந்திடுவோம், எம் மன்னன் மெய் தொடர்வோம். ஆயினும் தாம் கேட்ட கேள்விகள் எதற்கும் சரியான உறுதியான விடை எதுவும் கிடைக்காத காரணத்தால் உள்ளம் நொந்து போன அந்த மக்கள் தாம் முழுவதும் முழுமையாக அறியாத காரணத்தால் தமது விதியை எண்ணி வேதனைப்படுவதை தவிர தற்போது வேறு வழி எதுவும் தங்களுக்கு தெரியவில்லை என்று எண்ணி உள்ளம் நொந்து போயினர். செம்மை முகம் கண்டேனும் சிறிது அமைதி எய்துவமே. அவ்வாறு நொந்து போன உள்ளம் கொண்ட அம்மக்கள் தமது மன்னராகிய ராமனை பின்தொடர்ந்து சொல்வதில் விருப்பம் கொண்டவர்களாய் அவனது செம்மை முகம் என்னும் மனக்கோட்டம் இன்மையும் நேர்மையும் தூய்மையும் அழகும் மிகுந்த பொலிவான முகத்தை பார்த்தாலே உள்ளத்தில் அமைதி கிடைக்கும் என்பதால் ராமன் செல்லும் தேரினை பின்தொடர்ந்து சென்று அவனது முகத்தை பார்ப்பதன் மூலமாவது தங்களுக்கு உள்ளத்தில் சிறிதேனும் அமைதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தங்களுக்குள்ளே முடிவெடுத்த வண்ணமாய் தேரின் பின்னே சென்றனர். இதுவே ஐநூற்றி தொண்ணூறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.